Spiritual Jothidam TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது இப்போ வரப்போகிற சனி பெயர்ச்சி, இந்த ஒரு சனி பெயர்ச்சிக்காக எத்தனையோ பேர் வந்து ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பீங்கன்னு தெரியும். ஏன்னா வந்து சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து நிறைய மாற்றங்கள் நடக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதனாலே வந்து ஒவ்வொரு ராசிக்காரர்களும் பார்த்திங்கன்னா, ச்சே இந்த சனி பெயர்ச்சியில் நம்ம கண்டிப்பாக ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நேயர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் எனக்கு கண்டிப்பாக நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விஷயங்கள் வந்து பேக்லாக்ல அப்படியே ஒரு மாதிரி பெண்டிங்கில் இருந்துகிட்டே இருக்கும். அந்த விஷயங்கள் இந்த மாதிரியான சனி பெயர்ச்சிகள் ஏதாவது ஒரு கிரக மாற்றங்கள் வரும்போது அன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் நிகழுமா அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் வந்து எதிர்பார்த்து காத்துட்ருப்பீங்க. அப்படி எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறதுக்காக நம்மளோட சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் அவர்களோட நம்மளோட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
Spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள். அன்பு நேயர்களே, இப்பொழுது வர இருக்கிற பெயர்ச்சி மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாகக்கூடிய பயிற்சியாகும். இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த மக்களுக்கு ஒரு நல்ல விஷயமான நன்மைகள், மாற்றங்கள் இதெல்லாம் நடக்கப் போகிறது. நான் சனி பயிற்சியை பற்றி தான் சொல்ல இருக்கிறேன். சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது. சனி வக்ர நிவர்த்தி ஆகும்பொழுது அது மீண்டும் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு தான் வரப்போகிறது. அந்த கும்ப சனி பெயர்ச்சியும் காலகாலமாக திருநள்ளாற்றிலே மிகப்பெரிய விழாவாக நடந்து வருகிறது. அந்த வகையிலே வருகின்ற டிசம்பர் மாதம் 20/12/2023 அன்று திருநள்ளாற்றிலே சனி பெயர்ச்சி நடக்கிறது. அதுதான் கும்ப சனி பெயர்ச்சி. நாம் ஆலயத்திலே செய்யக்கூடிய அந்த விஷயங்களை வைத்து தான் மக்கள் எங்கே செல்கிறார்கள்? ஆலயத்திற்கு தான் செல்கிறார்கள். ஒவ்வொரு பயிற்சியின் போதும் ஆலயத்திற்கு தான் செல்கிறார்கள். அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இருந்தாலும் இப்போ உள்ள காலகட்டத்திலே இந்த நவீனமான உலகத்திலே சனி வக்ர நிவர்த்தி ஆகிறது. அது 23/10/2023 சனி வக்ர நிவர்த்தி ஆகி 2 மாத காலம் சற்று ஓய்வெடுப்பார்கள். அதன் பிறகு அந்த கும்பத்தின் பலனை கொடுப்பார்கள். அது திருக்கணிதப்படி வருகிற 27/12/2023 நடக்க இருக்கிறது. இதற்கு அதற்கும் வித்தியாசம் பெரிய ஒரு வார காலம்தான் வித்தியாசம். அதனால் இந்த சனி பெயர்ச்சி அல்லது சனி வக்ர நிவர்த்தி இந்த இரு வகையிலும் ஏற்படக்கூடிய இந்த மாற்றங்களை பற்றி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை சொல்லப் போகிறேன். அதன் மீது நீங்கள் கவனமாக அதை தெரிந்து கொண்டு நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களை வழிபாடு முறைகளையும் கவனித்து செய்து வந்தால் நற்பலன்கள் ஏற்படும். இப்பொழுது இந்த சனி பெயர்ச்சியால் உலக மக்களுக்கு என்ன நடக்கும் என்றது குறுகிய காலத்திலே சொல்ல இருக்கிறேன். சனி பெயர்ச்சி கும்பத்திலே நடக்க இருக்கிறது. கும்பம் என்பது அவருடைய சொந்த வீடு. நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஒருவர் தன் வீட்டில் இருக்கும்பொழுதும் மற்றவர் வீட்டில் இருக்கும்போதும் வித்தியாசம் இருக்கிறது. தன் வீட்டில் இருக்கும்போது தானே வந்து முன் வந்து உதவி செய்யலாம், எது வேணாலும் செய்யலாம், நம்ம சொந்த வீடுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஒரு வாடகை வீட்டில் இருக்கும்பொழுதோ இல்லை அடுத்த ஒரு வீட்டில் இருக்கும்போதோ நம்ம எந்த உதவியும் செய்ய முடியாது. அந்த வகையிலே பார்க்கும் பொழுது சனி இப்பொழுது கும்பராசியிலே ஜம்மென்று போய் உட்கார்ந்து வீட்டிற்கு போகிறார். அதன்படி உலக மக்களுக்கு நன்மை தான் நடக்கப் போகிறது. சனி வந்து மூலத்தெரிகோண வீடு என்று சொல்லப்படுகிறது. அந்த கும்பத்திற்கு அவர் ஆட்சி பெற்றிருக்கிறார். ஆட்சி பெற்று அமரப் போகிறார். நன்றாக கேட்டுங்க. சனி வந்து மந்தகாரகன். அதனால் அவர் வந்து பயிற்சி ஆன உடனே பலன் கொடுப்பாருன்னு எதிர்பார்க்காதீங்க. நிறைய பேர் அப்படி தான் ஏமாந்து போகிறீங்க. அப்படி அல்ல. குரு பயிற்சி போது குரு வந்து 3 மாத காலத்துக்கு முன்னாடியே பலனை கொடுத்து விடுவார். ஆனால் சனி பகவான் 6 மாதம் காலத்திற்கு பிறகுதான் அவர் அமர்ந்த வீட்டினுடைய பலனை கொடுப்பார். இதுதான் சாஸ்திர உண்மை. அதனால் எல்லாரும் பொறுமை காத்து அந்த சனியால் ஏற்படும் பலன்களை தெரிந்து கொள்ள விரும்ப வேண்டும். அதனால் இப்போ சொல்லப் போகிறது என்னவென்றால், இந்த கும்பத்தில் இருக்கும் பொழுது எல்லோரும் ஒன்றிணைவார்கள், மத நல்லிணக்கம் ஏற்படும், ஆன்மீகம் ஈடுபாடு அதிகரிக்கும், மக்கள் நன்மை பெற்று வாழ்வார்கள், ஆட்சியாளர்களும் மனம் திருந்தி மக்களுக்கு செய்ய வேண்டியதை செய்வார்கள். இருந்தாலும் சில இடங்களிலே சில நாட்டுக்குள்ளிலே வேற்றுமை கலந்து போர் புரிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நம்முடைய அண்டை நாடுகளுக்கும் அந்த போர் வரக்கூடிய அபாயம் இருக்கிறது. எனவே நாம் மிகவும் உஷாராக இருக்க வேண்டும். இதற்கு ஆன்மீக ஈடுபாடு தான் சால சிறந்தது. எல்லோரும் அவர்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வணங்க வேண்டும். அடிக்கடி கோயிலுக்கு போக வேண்டும். சமூக சேவர்கள், ஆன்மீகத்தில் பெரியோர்கள், ஆன்மீகத்திலேயே சமூக சேவை செய்பவர்கள், இவர்களெல்லாம் ஒன்றிணைந்து உலக அமைதிக்காக கண்டிப்பாக போராட வேண்டும் என்று அடியேன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்பொழுதுதான் நம் நாட்டிற்கும் போர் வராமல் காப்பாற்றப்படும். எனவே இந்த கும்ப சனி பயிற்சி நன்மைதான் செய்ய போகிறது. இதனால் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சனியில் கும்பராசியில் இருக்கும்போது பலவிதமான விஷ ஜந்துக்களுடைய பிரச்சனை வரப்போகுது. கிருமிகள் முன்னமே சொல்லியிருந்தேன், ராகுகேது பயிற்சியில் கிருமிகள், விஷக்கிருமிகள் நீரால் பருவும் என்று சொல்லுகிறேன். இது நீரால் பெருகி எல்லோருக்கும் வந்து ஆபத்தை உண்டாக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதனால் அடிக்கடி மருத்துவ பரிசோதனை செய்ய கொள்ள வேண்டும், தற்காத்து கொள்ள வேண்டும், வெளியில் தெரிவதை கொஞ்சம் குறைத்துக்க வேண்டும், நீர்நிலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டும். வெள்ளமும் இருக்கிறது, பெரிய மழை இருக்கிறது, புயல் இருக்கிறது, சுனாமி போன்ற அளவுக்கு ஆபத்தும் ஏற்பட போகிறது என்பதை கூறிக்கொண்டு இதற்கு ஒரே பரிகாரம், தெய்வ வழிபாடு, எல்லோரும் ஒன்றிணைந்து உலக அமைதிக்காக பாடுபட வேண்டும் என்று உங்களிடையே நான் சொல்லிக்கொண்டு இப்பொழுது ராசி பலனை பார்க்க இருக்கலாம். அன்பு நேயர்களே, இப்போது சனி பெயர்ச்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். 12 ராசிக்குண்டான சனி பெயர்ச்சி பலன் சொல்ல வரேன். அந்த வகையில் இப்போ நான் கன்னிராசி பற்றி சொல்ல போகிறேன். அது முடிய என்னோட குருநாதர் வணங்கி ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாதேவன மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். கன்னிராசிக்காரங்களுக்கு நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. ஏன்னாக்கா அவர் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வர்றார். ஆறாம்ன்றது ருணரோக சத்துஸ்தானம். நான் சொன்ன மாதிரி சனி பகவான் வந்து 3, 6, 11 பார்த்தாலும் 3, 6, 11 இருந்தாலும் நல்லதான் நடக்கும். அப்போது உங்களுக்கு 5ஆம் இடத்துல இது வரைக்கும் இருந்தார், பஞ்சமஸ்தானத்தில் இருந்தார். பலவிதமான குழப்பங்கள், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் போகிறது, எல்லாமே தடைகளாக இருந்திருக்கும், தாமதமாக இருந்திருக்கும், எந்த வேலையும் செய்ய முடியலன்னு ஒரு மனக்கவலை இருந்திருக்கும், ஒரு விரக்தி நிலை சொல்கிறோம் இல்லையா, அந்த நிலைமையில் இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இப்போ உங்களை விலக போகுது. ஆறாம் இடத்து சனி பகவான் கண்டிப்பாக நல்லது செய்வார். உங்கள் புதன், அந்த கன்னிராசிக்குரிய புதன் வந்து நட்பு கிரகம் தான். கண்டிப்பாக அவர் நன்மை தான் செய்ய போகிறார். அதுக்குண்டான அந்த ஆறாம் இடத்து பலன் இப்போ நான் சொல்கிறேன். 6ல் வந்து சனி பகவான் வந்துட்டாலே ருண ரோக சத்ரு. அப்போது நல்லா கேட்டுங்க, கடன் கண்டிப்பாக தீந்துரும், தீரப்படும். தீர்க்கலனா கூட கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் வரும். யாராவது வந்து உதவி பண்ணுவாங்க. என்னப்பா ரொம்ப கடன் பட்டுருக்கியா, சரி நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன், இது மாதிரி பண்ணு, இது மாதிரி செய். அப்போ அது மூலிமா கடன் தீரும். அதுக்குண்டான வழிகள் சொல்லுவாங்க. அது இல்லாமல் அதுக்குண்டான நேரங்காலம்லாம் இருக்குது. இந்த நேரத்தில் போனால் கடன் தீரும். இந்த நேரத்தில் நம்ம ஒரு கடன் வாங்கியிருப்போம், லட்சக்கணக்கில் வாங்கியிருப்போம். ஒரு பகுதி சில ஆயிரங்கள் கூட இருக்கலாம். கொண்டு போய் அதை கொடுக்கும்போது அதுக்குண்டான நேரங்காலில் பார்த்து கொடுக்கணும். அந்த நேரத்தில் கொடுக்கும்போது அந்த கடன் தீர்க்கப்படும். அப்போ அது கட கட கடன்னு உங்களுக்கு அந்த கடன் தீர்க்கிறது என்ன வரும், உங்களுக்கு அதுக்குண்டான வருமானம் வரும். அப்போ கொடுத்துருவீங்க, அப்போ கடன் தீர்ந்துடும். இது மாதிரிலாம் நடக்கும். அதுக்கு தான் அந்த நேரங்காலம் பார்த்து கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. கடன் வாங்குறதும் சரி, கடன் கொடுக்குறதும் சரி, நேரங்காலம் பார்த்து வாங்கணும். ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்தை வாங்கும்போது இதுக்கு வந்து விதிவிலக்கு உண்டு. ஒரு அவசர கறிக்கு வாங்குகிறோம், ஒரு விபத்துக்கு, ஒரு ஹாஸ்பிட்டல் விஷயம், அது மாதிரிலாம் இருக்கும்போது அதெல்லாம் பார்க்க வேண்டாம். சில விஷயங்களுக்கு, ஒரு படிப்பு செலவுக்கு, இது மாதிரி ஒரு வீடு கட்டுறது, கல்யாணம் பண்ணுறதுக்கு, இது மாதிரி கடன் வாங்கும்போது அப்போது நேரங்காலம் பார்த்து நல்ல நிலைமை பார்த்து வாங்கலாம் இல்லையா? அப்போ யோசிச்சு பண்ணுறது தான் நல்லது. அப்போ நீங்கள் பாட்டுக்கு எதுவுமே நாளும் கிழமை பார்க்காம நீங்கள் போய் வாங்கின நேரமும் சரியில்லாமல் இருக்காது. நீங்கள் அதுக்கு மாதம் மாதம் கொடுக்குறதா இருக்கும், அந்த நேரமும் சரியில்லாமல் இருக்கும். இதெல்லாம் வந்து தான் தடையாகுது. அப்போ முன்னமே யோசித்து கரெக்டாக செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். அப்போ கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த கடன் தீந்துரும். கடன் பிரச்சனை கண்டிப்பாக அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது இல்லாமல் வழக்குன்ற போது நல்லா கேட்டுங்க, கோர்ட்டில் கேஸில் போட்டால் தான் வழக்குன்னு இல்லை, உங்கள் பஞ்சாயத்து மாதிரி கூட இருக்கும். ரொம்ப நீண்ட நாளாக ஒருத்தர் ஒருத்தர் ஒரு மனசில் மனப்போராட்டம்னு சொல்லுவாங்க. அதான் இப்போது ரொம்ப நாளாகவே பக்கத்து வீட்டுக்கு, எங்கள் பக்கத்து வீடு தான், நானும் அவங்களும் ரொம்ப ஒத்துமையாக இருந்தோம். இப்போ நான் கொஞ்ச நாளாக பேசுகிறதே இல்லை. அவங்க என்னென்னா என்ன, அவங்க முகத்தை நான் பார்க்கறதில்ல, என் முகத்தை அவங்க பார்க்கல. எதிர் வீட்டுக்காரங்களும் அப்படி தான் இருந்தாங்க. இதெல்லாம் அதுவும் ஒரு வழக்கு மாதிரி தானே.
ரொம்ப நாளாக பேசாமல் இருந்தீங்கனாலே வழக்கு தானே. நல்லா பேசியிருந்தீங்க, ஆனால் பேசலை. அப்போது அதுக்குண்டான வந்து நீங்களாக இறங்கி போகணும். நீங்கள் தான் இறங்கி போகணும். ஏன்னா நம்மளுக்கு நேரம் சரியில்லை போது நம்ம தான் இறங்கி போகணும். டக்குன்னு வழியில் பார்த்தாக்கா பேசணும். வீட்டு பக்கத்தில் கூட பேச வேணாம், வெளியில் எங்கேயாவது பேசியிருப்பீங்க, கோயிலில் வந்திருப்பாங்க, வேறு ஒரு இடத்துல ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். அப்போ பேசிட்டிங்கன்னா ஆஹா அவங்களே பேசிட்டாங்க, நம்ம பேசுறதுக்குண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. நல்லா கேட்டுங்க. எந்த ஒரு உதவி ஒத்தாசம் இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரங்களும் எதிர் வீட்டுக்காரங்களும் தான் முன்னாடி வந்து நிற்பாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம ஃபோன் பண்ணி நம்ம உறவினர்கள் நண்பர் எல்லாமே வருவாங்க. எந்த ஒரு ஆபத்து இருந்தாலும் அந்த ஃபஸ்ட்டு வரக்கூடியது பக்கத்து வீடு எதிர் வீடு தான். அதனால தான் சொல்லுவாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்டையும் எதிர் வீட்டுக்காரங்கிட்டையும் பிரச்சனை வச்சுக்கூடாது, ஒற்றுமையாக இருக்கணுன்றது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக வரணும்னு சொல்லி இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உதவி ஒத்தாசைகள் தேடி வரும், நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக நோய் நொடிகள். அப்போது ஆறாம் இடம் நோய் நொடிகள் சொல்லுது இல்லையா? சனி பகவான் சொந்த வீட்டில் உட்காந்துட்டார் இல்லையா, அதனால் நோய் நொடி கொடுக்க மாட்டார். பெருசை வந்து சின்னதாக்கிடுவார், பெருசாக சின்னதாக்கிடுவார். நீண்ட நாளாக இருந்திருப்பீங்க, அது வந்து என்னடா அதுன்னு நினச்சிருப்பீங்க. உங்களுக்கு வந்து இந்த இடத்துக்கு போனால் அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும்னு ஒரு கேள்விப்படுவீங்க. அது இந்த நேரத்தில் கேள்விப்படுவீங்க, அதான் முக்கியம். அப்போது நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த ரொம்ப நாளாக இருந்தது அப்படியே குறைஞ்சிட்டே வரும். சீக்கிரத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பல வருடங்களாக இருந்திருப்பீங்க, இல்லைன்னா சில மாதங்களாக கூட இருந்திருப்பீங்க. அது நாளடைவில் தீர்க்கப்படும். சீக்கிரத்தில் ட்ரீட்மெண்ட் அந்த ட்ரீட்மெண்ட்டால் முடிஞ்சிடும். ஆஹா பரவாயில்ல, இவ்வளோ நாள் தெரியாமல் போச்சுன்னு. அந்த தெரியாமல் போனதுக்காருக்கும் நேரம் எல்லாம் சரியில்லாமல் இருந்தெல்லாம் அப்படி ஆச்சு. இப்போ நேரம் நல்ல நேரம் வந்துடுச்சு, உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு, நீங்கள் போய் பயன்படுத்திக்கிட்டீங்க, பயன்படுத்தி கொண்டீர்கள், அப்போ நல்லது நடக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். என்னால் இந்த ஆறாம் இடத்து பலன் சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க. ஆறாம் இடத்துல ஒரு பாபகிரகங்கள் இருந்தால் ஒரு வந்து நம்மளுக்கு வந்து ஆன்மீக தொடர்பு ஏற்படும். பெண் தெய்வம், நல்ல பெண் தெய்வ வழிபாடு நீங்கள் கண்டிப்பாக வைக்கணும். பெண் தெய்வ வழிபாடு வச்சிங்கன்னா நல்லது நடக்கும். அப்போ சனியோட பாதிப்பு குறையிறதுக்கு பெண் தெய்வ வழிபாடு பார்த்திங்கன்னா காளிகாம்பாள் சொல்லப்படுறாங்க. அப்புறம் உக்கிரமான தெய்வங்கள் தான் சனிக்கு வந்து சொல்லப்படுது. அது இல்லாமல் வந்து சனீஸ்வரனுக்கும் சரி யமனுக்கும் சரி அந்த காளியம்பாள் வழிபட்டு வந்திங்கன்னா ரொம்ப நல்லது நடக்கும். அது இல்லாமல் வாராகி வழிபடலாம். இப்போலாம் வாராகி நிறைய பேர் வழிபட்டு வராங்க. அதனால் நீங்களும் வாராகி வழிபட்டு வாங்க, காளியை வழிபட்டு வாங்க, அங்காள பரமேஸ்வரி வழிபட்டு வாங்க. இந்த மாதிரி உக்கிரமான தெய்வங்களை, பெண் தெய்வங்களை வழிபட்டு வாங்க. உக்கிரமான தெய்வங்கள் அவங்க தோற்றம் தான் அப்படி. நல்லவங்களுக்கு தான் நல்லவங்க, கெட்டவங்களுக்கு தான் கெட்டவங்க, நல்லவங்களுக்கு கண்டிப்பாக நல்லவங்க தான். அப்போ நீங்கள் அதை நீங்கள் பயன்படுத்திங்க, அந்த அம்மன் வழிபாடு வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பார்வையோட பலனை பார்க்க போகிறேன். இப்போது கன்னிராசி பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய பார்வைப்படுற இடம் பார்த்திங்கன்னா 3ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம். அப்போ 3ஆம் இடம் சொல்லியிருக்கேன். பாபகிரகங்கள் 3, 6, 11 இருந்தாலும் 3, 6, 11 பார்த்தாலும் நல்லது. அப்போ 3ஆம் இடத்தை பார்க்குறது நல்லது தானே. அப்போது 3ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு இதனால் வரைக்கும் இந்த பய உணர்வு போய் கொஞ்சம் தைரியம் வரும். நம்ம கேட்டான்னா அவங்கள, நம்ம செஞ்சான்னா, நம்ம பார்த்தான்னா, இப்படி தான் யோசிப்பீங்க. அப்போது அதனால் நல்லது நடக்கும். பரவாயில்ல, வராமல் வந்துட்டப்பா, நான் ஒன்று செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ எல்லாம் வரமாட்டேன்னு நினச்சிருந்தேன், நீ வந்துட்ட. அப்போ நீ வந்துட்ட பிறகு நான் என்ன செய்ய முடியும்? கண்டிப்பாக உனக்கு உதவி பண்ணுறேன்னு. நம்ம போய் பார்க்கணும் அவங்கள. கண்டிப்பாக அந்த தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. அது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, இளைய சகோதரம், உங்களுக்கு தம்பி கீழே பிறந்திருப்பாங்களே, உங்களுக்கு கீழே தம்பி தங்கச்சி, அது உற்றார் உறவினர்களும் சரி, இல்லை ஒரு பழக்க வழக்கத்தில் கூட தம்பி மாதிரி உன்னை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லுவீங்க, தங்கச்சி மாதிரி ஏற்றுக்கிறேன்னுவீங்க. அவங்களாம் கூட உதவி பண்ணுவாங்க. இப்போது அந்த தம்பி தங்கைகள் அவங்க வழியில் உதவி கிடைக்கும். அப்புறம் வந்து துணிஞ்சு எதை மாதிரி செய்வீங்க, தைரியம் பிறக்கும். குறுகிய தூர பயணங்கள், மூணாம் இடம் வந்து குறுகிய தூர பயணங்கள் சொல்லப்படுது. அடிக்கடி பயணங்கள். அப்போது அதானே குறுகிய தூரம். பக்கத்தில் போயிட்டோம்னா பயணங்கள் வந்து நீண்ட தூர பயணங்கள் வேறு, குறுகிய தூர பயணங்கள் வேறு. அப்போது ஷார்ட் ஜேர்னி அப்படி சொல்லப்படும். அந்த குறுகிய தூர பயணங்கள் உங்களுக்கு அடிக்கடி ஏற்பட்டுகிட்டே இருக்கும். நீங்கள் சுற்றிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ சுற்றிக்கிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக 4 விஷயங்கள் கண்ணில் படும், 4 பேர் உதவி பார்ப்பீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணிப்பீங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அந்த மூணாம் இட பார்வை கண்டிப்பாக நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. எட்டாம் இடத்தை போகும்போது ஆயுள் தான், அது ஆயுள்காரங்க தானே. எட்டாம் இடம் பார்க்கும்போது முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, நீண்ட நாமாக இருந்த நோய் நொடி சீக்கிரத்தில் தீர்ந்துடும். அப்போ அது வந்து தீர்க்கப்படும். அந்த நோய் நொடிலாம் உங்களுக்கு போயிடும். அது இல்லாமல் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த பக்கத்து வீடு எதிர் வீடு அவங்களோட உதவிகள் வந்து கேட்கும், கிடைக்கும். எதிர்பாராத உதவி, அதான் எதிர்பாராத உதவி, அது கண்டிப்பாக கிடைக்கும். உற்றார் மூலமாக கிடைக்கும், நண்பர் மூலமாக கிடைக்கும். நீங்கள் நல்லா இருந்தப்போ உதவி பண்ணியிருப்பீங்க, அவங்க வந்து இப்போது கஷ்டப்பட்டிருப்பாங்க, அப்போது இப்போ நல்லா இருந்திருப்பாங்க. அப்போ உங்களை பற்றி கேள்விப்படுவாங்க, அவங்களே கேள்விப்படுவாங்க. கேள்விப்பட்டுட்டு அவங்களே ஃபோன் பண்ணுவாங்க, இல்லைன்னா நேரில் வருவாங்க, வந்து உதவி பண்ணுவாங்க. இதெல்லாமே வந்து அந்த எட்டாம் இடத்து பலனை பார்க்கும்போது கிடைக்கும். அது இல்லாமல் நல்லா கேட்டுங்க, இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரப்போகுது. அப்போ அது என் மூலமாக வரும்? லாட்ரி சீட்டில் வரணும். லாட்ரி சீட்டு கிடைக்கும். லாட்ரி சீட்டு நம்ம மாநிலத்தில் இல்லைன்னா கூட அடுத்த மாநிலத்தில் வரும். சில பேர் வந்து அந்த மாதிரிலாம் பயன்படுறாங்க. அப்போது நல்லா கேட்டுங்க, திடீர் அதிர்ஷ்டம் லாட்ரி சீட்டில் மட்டும்தான் இல்லை. திடீர்னு யாராவது உங்களுக்கு உற்றார் உறவினர்கள் இருப்பாங்க, அவங்கள நீங்கள் நல்லபடியாக பார்த்துருந்துருப்பீங்க, அவங்களுக்கு வந்து வாரிசு இல்லாமல் இருந்திருக்கும். அந்த சொத்தை உங்களுக்கு எழுதி வைப்பாங்க. அதுவும் லாட்ரி சீட்டு மாதிரி தான், புதையல் மாதிரி தான். புதையல் கூட அந்த அதிர்ஷ்டம் தான். சில பேருக்கு வந்து புதையல் மாதிரி அந்த சொத்து கிடைக்கும். அப்புறம் வந்து உதவிகள் பெருசாக கிடைக்கும். உதவிகள் பெருசாக கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? இப்போது நீங்கள் என்ன முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, உதவி பண்ணியிருப்பீங்க இல்லையா, அவங்க பிரபலமாகி பெரிய லெவலில் வந்திருப்பாங்க. அப்போ அவங்ககிட்ட நிறைய பணம் இருக்கும் இல்லையா. அப்போது நிறைய பெரிய செல்வந்தர் வந்து உங்களால் முன்னுக்கு வந்திருந்தவங்களா இருந்தால் கண்டிப்பாக பெரிய உதவி தானே பண்ணுவாங்க. சும்மா கொஞ்சம் இது வச்சுக்கோ அப்படின்னா சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீ நல்லா வாழறதுக்கு உண்டானது இது தரேன், பணம் தரேன், பொருள் தரேன், எல்லாமே நீ செஞ்சு முன்னெடுத்து பண்ணு, நீ எனக்கு உதவி அந்த நேரத்தில் உதவி பண்ண, அதை நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு செய்வாங்க. பெரிய பெரிய கோடீஸ்வரங்களாம் பணக்காரங்களாம் அது மாதிரி செய்ய ஒரு சிலர் செய்ய தான் இருக்காங்க. பல பேர் செய்கிறதில்ல, அது வேறு விஷயம். இருந்தாலும் ஒரு சிலர் செய்வாங்க. அப்பேற்பட்ட உதவி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதனால் இந்த எட்டாம் பலன்னு சொல்லிட்டு 12ஆம் படம் பார்க்குறாரு. 12ஆம் படம் பார்க்கும்போது தாம்பத்திய அந்யோன்யம், பயணஸ்தானம், அது இல்லாமல் வந்து நஷ்டங்கள் இது மாதிரி ஏற்படும். அந்த நஷ்டங்கள்லாம் குறைஞ்சிரும். அப்போ சுபகாரியமாக ஏற்றுங்க. நல்லா கேட்டுங்க. ஒரு அமௌண்ட் வருது, நான் சொன்ன மாதிரி ஒருத்தர் மட்டும் இருந்து கிடைக்குது. அப்போ அது என்ன பண்ணுவீங்க? வீண் செலவு பண்ணக்கூடாது. அப்போது ஒரு நிறைய பணம் இருந்தால் வீடு கட்டலாம், இடம் வாங்கி போட்டு வச்சுருப்பீங்க, அதில் வீடு கட்டுங்க. இல்லைனாக்கா கல்யாணத்துக்கு வந்து நிற்பாங்க, பையனோ பொண்ணோ, அவங்களுக்கு கல்யாணத்துக்கு பண்ணி வச்சுருங்க. அது இல்லாமல் உங்கள் டெவலப்மெண்ட்டுக்கு தொழில் உத்தியோகம், உத்தியோகத்துக்கு தேவையில்லை, தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக டெவலப்மெண்ட் தேவைப்படும். அப்போ அதுக்கு முதலீடு பண்ணுங்கள். பல வழிகளில் முதலீடு பண்ணுங்கள். அது வந்து நிறைய வகையில் வரும், பணம் வரும், நம்மளுக்கு ரிட்டர்ன் வரும். அதனால் அதெல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் சுப செலவாக ஆக்கிக்கணும். அதுதான் அந்த 12ஆம் இடத்து பலனை சொல்லுது. இது இல்லாமல் தாம்பத்திய அந்யோன்யம் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ளே அன்பாக ஆதரவாக பேசிக்கணும். நல்லா கேட்டுங்க. எப்பயுமே நான் ஒன்று சொல்வது என்ன கேட்டிங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ளே நம்ம காலையில் எழுந்து நம்ம வேலைக்கு போகிறோம். கணவன் மனைவி வேலைக்கு போனாலும் போகிறாங்க, இல்லைன்னா கணவன் வேலைக்கு போயிடுவார், மனைவி வீட்டில் இருப்பாங்க. அப்போது இரவு தான் அந்த சாப்பிட்டு முடித்த உடனே படுக்க போவோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி நான் இதுதான் சொல்கிறது, ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் அன்றைக்கி நடந்தது என்ன அதெல்லாம் பேசி தீர்த்துங்க கணவன் மனைவிக்குள்ளே. அப்போ தான் எந்த பிரச்சனையும் வராது. கணவன் மனைவிக்குள்ளே நிறைய பேச்சுக்கள் வருது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லாமல் இருக்கிறது தான் பிரச்சனை வருது. எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னாக்கா அவங்க தானே நம்மளுக்கு ஒரு நிரந்தரமான பார்ட்னர் சொல்லப்படுது. லைஃப் பார்ட்னர் சொல்கிறது யார்? கணவனுக்கு மனைவியும் மனைவிக்கு கணவனும். பிஸ்னஸ் பார்ட்னர் யார் சொல்கிறது? பங்குதாரர்கள் சொல்கிறோம். நம்ம சேர்த்துக்கிறது, நம்ம வியாபாரத்துக்கு சேர்க்கறது. ஆனால் வாழ்க்கைக்கு யார்? கணவன் மனைவி தானே. அந்த கணவன் மனைவிக்குள்ளே எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்காக இரவில் வந்து நீங்கள் எல்லாம் மனசு விட்டு பேசி தீர்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. இது 12ஆம் இடத்து பலனாக சொல்லப்படுது. அப்புறம் பார்த்திங்கன்னா வெளியூர் வெளிநாடு பயணம் கண்டிப்பாக ஏற்படும். அதை நீங்கள் பயன்படுத்திங்க, அங்கே போயிட்டு பண்ணிட்டு வரலாம். இல்லைனாக்கா நீங்கள் வியாபாரம் பண்ணுறதா இருந்தால் ஏற்றுமதி இறக்குமதி, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சொல்கிறோம் இல்லையா, அதனால் அந்த வெளிநாட்டு வெளியூர் மூலிமா அதை நீங்கள் ஏற்றுமதி பண்ணலாம், இறக்குமதி பண்ணலாம், அது மூலிமா சம்பாதிக்கலாம். இதெல்லாம் வந்து நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு சனி பிரீத்தி கண்டிப்பாக நீங்கள் பண்ணி தான் ஆகணும். அப்போது சனீஸ்வரனுக்கு வந்து சனிக்கிழமையில் 11 எள் தீபம் போட்டுவாங்க, ஆஞ்சநேயருக்கு வழிபட்டுவாங்க, அவருக்கும் 11 தீபம் நெய் தீபம் போடுங்க, விநாயகருக்கு 11 நெய் தீபம் போடுங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் வந்து சனிக்கிழமை காலையில் நல்லா கேட்டுங்க, காலையில் விநாயகருக்கு பண்ணணும், மாலையில் ஆஞ்சநேயருக்கும் சனீஸ்வரனுக்கும் பண்ணணும். இதுதான் முறை. எப்பவுமே பெரும்பாலும் பரிகாரம் வந்து மாலை வேளையில் பண்ணுறது தான் உகந்ததுன்னு சொல்லப்படுது. அதனால் அது பண்ணிட்டு வாங்க. சனி பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. திருக்கொள்ளிக்காடு, குச்சனூர், திருநள்ளாறு இது மாதிரிலாம் போகுது. அங்கங்கே உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இதெல்லாம் வழிபட்டு வாங்க, கண்டிப்பாக நல்ல நல்லன்னு சொல்லி உங்களுக்கு வந்து கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா புதன் தான் அதிபதி ஆகிறார். அந்த புதனுடைய அம்சம் யாருன்னு கேட்டிங்கன்னா பெருமாள் தான் சொல்ல போகிறாரு. அந்த பெருமாள் அம்சம் கொண்ட அந்த திருப்பதி ஸ்ரீ வெங்கடாஜலபதி, திருப்பதி போயிட்டு வந்தீங்கன்னா ஒரு திருப்பூர்னு சொல்லுவாங்க. இந்த கன்னிராசிக்காரங்க கண்டிப்பாக திருப்பதி போயிட்டு வரணும். ஏன்னா அவங்க பெருமாள் அம்சம் கொண்டவங்க. அதனால் நின்ற பெருமாள் அவங்களுக்கு வந்து நிறைய உதவி கொடுப்பார். நின்ற பெருமாள், அப்போது திருப்பதியில் நின்ற பெருமாள் தானே அவர். அதனால் அவர் மூலிமா நல்லது நடக்கும். அவர் வந்து நிறைய வசூல் பண்ணுறாரு. அதனால் கஷ்டப்படுறவங்களுக்கு திருப்பியும் அவர் கொடுப்பாரு. அதனால் நீங்கள் செய்யுங்க. ஒன்று போட்டால் ரெண்டாக நடக்கும். இன்னொன்று கேட்டுங்க, அந்த திருப்பதி பெருமாளுக்கு ஒரு பிரார்த்தனை வச்சா கண்டிப்பாக பலிக்கும்னு சாஸ்திரம் சொல்லுது. அதனால் அந்த பிரார்த்தனை வந்து நீங்கள் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக அந்த பெருமாளுடைய அருள் கிடைச்சி நீங்கள் எல்லா செல்வங்களும் பெற்று நல்லா சீரும் சிறப்போடு வாழ்வீங்க. இந்த சனி பயிற்சி பலன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதுதான் நடக்கும். கஷ்டங்கள் வந்தாலும் நான் சொன்ன பரிகாரம் மூலமாக இறை வழிபாடு மூலமாக கண்டிப்பாக நீங்கள் தீர்த்துக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய உபாசனா திவான மகாவாரைக்கு நான் வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மிகி சண்டகஸ்தாய திமிகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். வாராகர் பரிபூர்ண கலைன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.